வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு விஷயம் பேசுவோம். அதாவது பிள்ளையை பற்றி சொல்கிறோம், கணவரை பற்றி சொல்கிறோம். ஆனால் நம்மளை பெற்ற அப்பாவை பற்றி சொல்லணும் இல்லையா? எங்கள் அப்பா வந்து சின்ன வயசுலேயே நாடகத்தில் நடிப்பாராம். நடித்து சிலோனுக்கு கூட்டிகிட்டு போனாங்களாம். அப்போ வந்து பக்கத்தில் ஒரு குரூப்பாம், அது யார் நடித்தாங்கன்னா சிவாஜியாம். இவர் வந்து இவர் ஒரு குரூப்பாக இருந்திருக்காங்க. ஆனால் இவங்க அப்பா என்ன பண்ணிட்டார், ஒரே ரெண்டு பையனாம் அப்பாவுக்கு, இவர் தான் மூத்த பையனாம். விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு போய் கூட்டிகிட்டு வந்துட்டாராம். ஆனால் எங்கள் அப்பா வந்து கிருஷ்ணர் வேஷம் போடுவாராம், அது மாதிரி லேடிஸ் வேஷம் போடுவாராம், நல்லா நடிப்பாராம் அப்பா. அதே சமயம் புல்புல் தாரா அப்படின்னு எங்கள் வீட்டில் ஒன்று இருந்தது. அது அப்புறம் எங்கே போச்சுன்னே தெரியல. ஆனால் அப்பா இருக்க வரைக்கும் இருந்தது. அது அப்பா வாசிப்பார், அழகாக வாசிப்பார். நான் எங்களை சின்ன பிள்ளையில என்ன பண்ணுவார், சின்ன பிள்ளைன்னா எனக்கு ஒரு விவரம் தெரியும், 10 வயசுன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ பார்த்தா எம்ஜிஆர் பாட்டுக்கு வாசிப்பார், சூப்பராக வாசிப்பார், அது மியூசிக்கோடு வாசிப்பார். அவர் அந்த குடும்பம் குட்டி ஆனதுனால அவர் வந்து ஒரு டிரைவராக இருந்தாரா, அதனால் அப்படியே போயிட்டார். ஆனால் வந்து அப்படி வாசிப்பார் மியூசிக்கு. சிக்கு மங்கு சிக்கு மங்கு செச்சப்பப்பா அந்த பாட்டுக்கு பாடுவார். என்னை என் ஃப்ரெண்டு எல்லாத்தையும் ஆட சொல்லி பாட்டு மியூசிக் அப்படி வாசிப்பார். நல்ல திறமையானவர் தான். ஆனால் வந்து குடும்பம் ஆனதுனால் அப்பா வந்து அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படினால அவர் சொல்லுவார். ஆனால் நானும் எங்கள் கம்பெனியும் சிவாஜி கம்பெனியும் பக்கம் பக்கம்தான், அவங்கெல்லாம் சிலோனுக்கு போனாங்க, என்னை எங்கள் அப்பா போக விடாமல் என்னை கூட்டிகிட்டு வந்துட்டார் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் வந்து அவர் வந்து அவ்வளோ நல்லா அவரும் திறமையானவர் தான். அவர் ஒரு பையனுக்கு வந்து அதே மாதிரி ஆக்டிங்கில் ஒரு பையன் தெருவில் நாடகம் நடக்கும் பாருங்கள், அதில் பெரிய பையன் போய் நடிக்கிறப்ப நாகேஷ் மாதிரி நடித்தான் எங்கள் அண்ணன். அப்போ எங்கள் அப்பா அவ்வளோ சந்தோஷப்பட்டார். அப்புறம் எங்கள் அக்காவை என்ன பண்ணார், பாட்டு கற்றுக்கட்டும் நம்ம பிள்ளை அந்த கலையில் வரட்டும் அப்படின்னு அவருக்கு ரொம்ப ஆசை. அவர் வர முடியாட்டினாலும் கலையை கொண்டு போய் விட்டார். எங்கள் அக்கா சூப்பராக எல்ஆர் ஈஸ்வரி மாதிரி பாடுவாள். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னா, கல்யாணம் முடிஞ்சோடனே அவ்வளோதான் முடிஞ்சிச்சு, போகக்கூடாதுன்னு வீட்டுக்காரர் சொல்லிட்டான். அப்படி நல்லா பாடுறவ வந்து கூட நான் தான் கூட போவேன் ப்ராக்டிஸ் பாட்டு கற்றுக்கிறப்ப துணைக்கு நான் போவேன். நான் போய் உட்காந்து எங்கள் அக்கா பாடுறத பார்த்துக்கிட்டே இருப்பேன். நான் நல்லா பாடுவாள். அவள் கல்யாணம் முடிஞ்சோடனே அவன் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டானா மாமன், அதனால் எங்கள் அக்கா போகல அப்படி. அதனால் அப்பாட்ட இருக்க அந்த கலைத்திறன் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டையும் இருந்தது. அப்போ என் தம்பி என்ன பண்ணான், நாங்கள் 7 பிள்ளைங்க. அப்போ என் தம்பி வந்து சின்ன பிள்ளையில நல்லா டான்ஸ் ஆடுவான், அவனும் நல்லா டான்ஸ் ஆடுவான். அப்போ நான் என்ன பண்ணேன், டேய் நல்லா டான்ஸ் ஆடுறயில்ல, தெருவில் ஃபங்க்ஷன் வருது, நீ ஆடி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கணும்டான்னு சொல்லி அவனுக்கு ட்ரெஸ்ஸு ரெடி பண்ணி டிஸ்கோ டான்ஸர்னு அந்த பேப்பரை வாங்கிட்டு வந்து கம் போட்டு ஒட்டி அவனுக்கு வந்து அப்போ வந்து வந்து நிறையா ட்ரெஸ் எல்லாம் எடுக்க மாட்டோம், இதெல்லாம் பண்ண மாட்டோம். ஆனால் லுக்காக இருக்கணும் ஸ்டேஜில் அப்படிங்கிறப்ப அந்த ஜிகு ஜிகு ஜிகுன்னு அந்த பேப்பர் வந்து நல்லா இருக்குமா, ஒட்டி அவனுக்கு டான்ஸு ஆட சொல்லி இப்படி இப்படி ஆடு, அப்படி ஆடு, அப்படி ஆடு. அப்போ வந்து நாங்கள் வந்து வாயிலே தான் சொல்லிக் கொடுப்போம். டேப்பெல்லாம் போடலை, வாயிலே சொல்லிக் கொடுத்தோம். இந்தந்த வரி வர்றப்ப இந்தந்த ஸ்டெப்பு போடு அப்படின்னு சொல்லி கொடுத்து ஆடின ஃபஸ்ட்டு ஸ்டேஜ்லேயே என் தம்பி ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கினான். அப்படி அப்போ வருஷம் வருஷம் தெருவில் ஃபங்க்ஷன் வரும் பாருங்களேன், பொங்கலுக்கு சித்திரைக்கெல்லாம் வருவாங்க. அப்போ அவனை அடிச்சுக்க ஆளே இருக்காது, அப்படி ஆடுவான். ஆடி கடைசியில் ஸ்டேஜ் ஏற்றுனது நான் தான் ஃபஸ்ட்டு அவனை. என்ன ஆயிடுச்சுன்னா அவனுக்கு அவனோட தொழிலே கடைசியில் வளர்ந்த பிறகு அவன் ஒரு 10 பேரை வச்சு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணி அந்த ஆடலும் பாடலும் நிகழ்ச்சி அந்த மாதிரி அவன் லைஃபே அந்த மாதிரி போயிடுச்சு அப்படி. புரியுதுங்களா? அது வந்து எங்கேருந்து வருதுன்னா நம்ம அப்பா ஜீன் அது எல்லாத்துக்குமே இருக்கும். புரியுதுங்களா? அதில் எங்கள் வீட்டில் ஒரு 3 4 பேர்த்துக்கு 7 பேரில் 4 பேர்த்துக்கு இந்த கலைத்துறையில் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்து நல்லா வந்து இப்போ அவங்கவுங்க பிள்ளைகளை அந்தந்த அதுக்கேற்ற மாதிரி கொண்டு வந்துடுறோம் இல்லையா? இப்போ எனக்கு எங்கள் அப்பாக்கிட்ட இருந்தது எனக்குள்ளே இருக்கவும் தான் என்னோடய பிள்ளைகளை ஒரு பேச்சாளராக கொண்டு வந்தேன். ஒரு டான்ஸர், பேச்சாளர், கவிதை, அதெல்லாமே அந்த ஜீன் தான் நமக்கு. அந்த தலைமுறை தலைமுறையாக நம்மளோட ஹெட்டு என்ன இருக்கோ அதுதான் வரும். என்ன தான் நம்ம வளர்த்தாலும் நம்ம அப்பாவோட தாத்தாவோட அந்த ஜீன் தான் நம்ம வந்து பிள்ளைகளை வந்து கொண்டு வரும். புரியுதுங்களா? அது சொல்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோ போட்டேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.